Hi guys, இப்போ நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா மயிலம் கோயிலுக்கு போகிறோம். மயிலம்ல தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு. மயிலம் முருகர் கோயிலில் அங்கே தான் எனக்கு Marriage ஆச்சு. ஸோ Marriage ஆனதுக்கு அப்புறம் ரெண்டு வருஷம் ஆக போகுது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னை இங்கே கூப்பிட்டு போகிறாங்க. நானும் ரொம்ப நாளாக போகணும் போகணுன்னு இருந்தேன். ஸோ போக முடியல. என்னென்னவோ வந்து போகலான்னு ஒரு நாள் கிளம்புற அன்னைக்கு போக முடியாமல் போயிடுச்சு. ஸோ இன்றைக்கி தான் என் பர்த்டே. ஸோ எல்லாரையும் என் பர்த்டே விஷ் பண்ணிடுங்க. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் போக போகிறோம். எப்படி இருக்கு பார்ப்போமா? நாங்கள் மூணு பேர் கட்டுக்குட்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டில் உட்காந்துட்டு வராரு. கிருத்திக் ஹாய் சொல்லு. கிருத்திக் கிருத்திக் இங்க பாருங்க, ஹாய் சொல்லுங்க.
அப்புறம் தம்பியோட வேஷ்டி சட்டை எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அவனுக்கு அது வியர் பண்ணியிருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா வண்டி பைக்கில் சும்மா ஜாலியாக வந்துட்டு இருந்தார். அப்புறம் கோவில் வந்துடுச்சு. மயிலம் முருகர் கோவில் எங்கே இருக்குது பார்த்தா இந்த சைடில் தான் மேலே ஏறணும். ஃபஸ்ட்டு கீழே பிள்ளையார் கோவில் பார்த்துட்டு மேலே வரலான்னு பார்த்தோம், டைம் ஆகிடுச்சி. சரி, அதனால் நேராக ஸ்ட்ரைட்டாக மேலே ஏறி சாமியை பார்க்கலான்னு கிளம்பியாச்சு. அங்கே வந்து ஃப மேலே போகிறப்போ அந்த என்ட்ரி டிக்கெட் வந்து வாங்குவாங்க. பைக்குக்கு, காருக்கு, அது அதுக்கு ஒரு ரேட்டு. பைக்குக்கு வந்து ஒரு bike five five rupees pay பண்ணிவிட்டு வந்தாச்சு. கோயில்கிட்ட பைக்லாம் பார்க் பண்ணிவிட்டு இறங்கி நின்று உடனே கிருத்திக் வந்து நிறைய பேர் அங்கே கூட்டமாக இருந்துச்சு. ஸோ எல்லாரையும் பார்த்துட்டே இருந்தான். பாருங்களேன், ஏதோ எல்லாத்தையும் எங்கே எங்கேயோ பார்த்துட்ருப்பான். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து பைக் பார்க் பண்ணிகிட்ருக்காங்க. பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு என்னோடய ஹஸ்பண்டும் கிருத்திக்கும், ஹஸ்பண்ட் வந்து தம்பி கூட்டிகிட்டு தூக்கிட்டு ஃபஸ்ட்டே போயிட்டாங்க. கால் நடக்க முடியல. மதியான டைமில் போனதுனால வெயில் அதிகமாக இருந்துச்சு. அவங்க ஃபஸ்ட்டே போயிட்டாங்க, நான் பின்னாடி நடந்து போயிட்டுருந்தேன். இந்த இடம் பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே தான் வந்து எனக்கு மேலே Marriage ஆச்சு. அதுக்கப்புறம் கீழே கற்பூரம் எரிஞ்சிட்டு இருந்தது. சரி அது கும்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கற்பூர தீபம் அங்கே இருந்ததுனால கா கும்பிட்டுட்டு மேலே படி ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
நம்ம படிக்கட்டு மேலே இருக்கிறோம். வாங்க போ போ.
யாரோ போட்டோ எடுக்கிறாங்கடா பக்கத்துல.
வாங்க. இப்போ நம்ம பார்ட்னர் பார்க்குறோம். குரங்கு இதோ இருக்கு, குரங்கு குரங்கு.
மங்கி.
ஐயோ மங்கி.
ஸோ வந்தாச்சு, போய் பார்ப்போமா? வாங்க போகலாம்.
அப்புறம் கோயில் உள்ளே போயாச்சு. உள்ளே போன உடனே பார்த்தா ரொம்ப க்யூ அதிகமாக இருந்துச்சு. சரி சொல்லிவிட்டு அங்கே டுவெண்ட்டி ருபீஸ் பே பண்ணால் வந்து ஃப்ரீ க்யூ இருக்குது, உள்ளே இருக்குது. அங்கே அங்கே சீக்கிரமாக போயிடலாம், அங்கே வந்து கொஞ்சம் கூட்டம் இல்லை. சரின்னு ஆளுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் பே பண்ணிவிட்டு அந்த சீட்டு கொடுப்பாங்க. அந்த சீட்டு வாங்கி பே ப காட்டிட்டு அது உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். அங்கே போனால் அங்கே வந்து க்ரில் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, கம்பி கம்பியாக இருக்குல்ல. அதை பார்த்துட்டு அவனுக்கு ரொம்ப ஜாலியாகிடுச்சு. அங்கே நிற்க வச்சு விளையாடிட்டு இருந்தாங்க உட்காந்து கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் நான் தான் சொன்னேன், அழுக்காயிடும், வேஷ்டி புதுசு அழுக்காயிடும், அந்த இடம்லாம் டஸ்ட்டாக இருந்துச்சு, அழுக்காயிடும் தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டோம். அப்புறம் சாமியும் கும்பிட்டாச்சு. கும்பிட்டுட்டு வெளியே வந்து பொங்கல் வீட்டிலேருந்து நான் செஞ்சு எடுத்துகிட்டு வந்தேன். சரி அது கொஞ்சம் பேர் கொடுக்கலான்னு இது பண்ணிகிட்டு இருந்தப்போ அங்கே தான் ஒரு சம்பவம் நடந்தது. நீ கொடுக்குறியா நான் கொடுக்குறியா யார் கொடுக்குறது அப்படின்னு.
நான் தூக்கி ரித்திகே, ரித்திக் இந்தா எல்லாருக்கும் கொடுத்துறியா? ஐய் குடுத்துட்டு வந்து குடியா. ஆ
நீ கொடு, நீ தான் கொடுக்கணும்.
ஆ இல்ல இல்ல, அவன் கையில கொடுக்கணும்.
அவனை கூட அவன் கையில நீ கொடு.
ஆ நீ போ.
இப்போ பாப்பா கடான்னு வைக்கும், ஓகேவா? நீ கடான்னு தூக்கி
நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், நீங்க போய் கொடுங்க ரெண்டு பேரும்.
சரி, நான் தொண்டையில வச்சு கொடுக்குறேன். அதுக்கு எவ்வளோ அளவு வைக்கணும்னு தெரியாது.
சும்மா ரெண்டு பேரும்.
ஆமாம், போய் கொடுப்போம். அவன் கை வைக்கிறான் பாரு.
ஏய்
பக்கத்தில் இருக்கிறவங்க இருவாங்க நினச்சிருப்பாங்க, நமக்கு வரும் நினச்சிருப்பாங்க. பொங்கல் வருதே வந்துடும் நினச்சிருப்பாங்க. நீ ஒரு ரவுண்ட்ல முடிச்சுக்கணும்.
எப்படி மாமா இருக்கு?
ஏய் துப்பாத, வேணாம் குடுக்காத.
அதுக்கப்புறம் பத்து
நல்லா இருக்கா?
ஆ
ரித்திக்
சார், இது ஆராய போகிறது சார். சார் நீங்கள் ஆராய்ஞ்சது போதும்,
பொங்கல் சாப்பிட்டியா?
ம்
நீங்கள் ஆராய்ஞ்சது போதும். அது பல்லு விளையாட்டுக்கிறான் அவனுங்க.
ம்
ஆமா
சரி, வெளில வருது.
ஏய் ஆமா,
பல்லு வலிக்குது, இப்பதான் பாக்குறேன்.
பண்ணு.
ஏய் கிஃப்ட்
இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்தால் கரெக்டாக கிளியராக தெரியுது.
நினைச்சேன்.
எனக்கு ராகுல் அண்ணாக்கு சொன்னேன்.
ரெண்டு பேரும் இருக்கு. டாடா போலாம் திரும்ப. Okay three.
பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், என்னோடய husband வந்து என் பர்த்டேக்கு மொபைல் தான் கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து இது எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா ஏற்கனவே எனக்கு ஆனால் இந்த மொபைல் வாங்குறாங்க அப்படின்னு தெரியும். ஆனால் அவங்க ஃப்ரெண்டுக்கு வாங்குகிறோம், ராகுல் அண்ணா அவங்க ஃப்ரெண்டு, அவங்க போய் இந்த மொபைல் வாங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நானும் எனக்குமே தோணவே இல்லை இவங்க எனக்கு தான் வாங்கியிருப்பாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் அவங்களும் வாங்கியிருக்காங்க போல், ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த மொபைல் வாங்கியிருக்காங்க. இது இப்போ ட்ரெண்டிங்கில் வருதுல்ல, அந்த மொபைல் தான் போல். அந்த கீழே போட்டால் உடையாது, தண்ணியிலலாம் போடலாம். F twenty one pro plus அந்த மொபைல் இது.
அது பாரு, மேல பாரு, மேல பாரு, மேல பாரு, மேல பாரு. வா வா வா. ஏன் விடு. இதோ பாரு, இதோ பாரு, இதோ பாரு, குரங்கு. வா வா வா. அம்மா வா வா வா. ஏன் நட வா.
Karthik வந்து இந்த மாதிரி கோயிலுக்கெலாம் கூப்பிட்டு போய் இந்த இந்த மாதிரி மலை கோயிலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அவனை கூப்பிட்டு போயிருக்கேன். அவனுக்கு அந்த இடம்லாம் பார்த்தோன்னே ஜாலியாக ஆகிடுச்சி. ஒரே போயிட்டு விளையாடிட்டு அவனுந்து போய் விளையாடிட்டு எழுந்து நடந்துட்டு இருந்தான். எங்களையே பார்த்துட்டு இருந்தான். எல்லா இடத்துக்கும் போயிடுவான் போல். அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். கொஞ்ச நேரம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். க வந்துட்டுருக்கப்போ தான் நான் பேசிகிட்டு வந்திருப்பேன். இது வந்து சவுண்டாக இருந்துச்சு அங்கே, அதனால் கேட்கல, வாய்ஸ் ஓவர் கேட்கல. ஸோ அதனால தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு இன்றைக்கி கிருத்திகை கூப்பிட்டு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கு. அதே மாதிரி என் ஹஸ்பண்ட்டை இந்த கிஃப்ட் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன் அப்படின்னா என்னோடய பையனுக்கு அடுத்த மாதம் தான் பர்த்டே வருது. ஸோ அவனுக்கு பர்த்டேக்காக அமௌண்ட்டு அது அது மட்டும்தான் இருக்குது. ஸோ எனக்கு எந்த ஒரு கிஃப்ட்டும் வாங்கியிருக்க மாட்டாங்கன்னு நினச்சேன். இது கொஞ்சம் எனக்கு பெரிய சர்ப்ரைஸ் தான். அப்புறம் கீழே வந்துட்டு கற்பூர தீபம், அங்கே கற்பூரம் எரிஞ்சிட்டு இருந்தது. அங்கே தொட்டு கும்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அப்புறம் அதை முடிச்சுட்டு வரப்போ தான் பார்த்தோம், அங்கே ஒரு குரங்கு இருந்துச்சு. அங்கே வாட்ரு பாட்டில் இருந்தது. அந்த வாட்ரு பாட்டிலை எடுத்து கேப் இருக்கு இல்லையா, அது திறந்து அது தண்ணி குடிக்குது. அது பாருங்கள் எப்படி இருக்குது. ஏன்னா கொஞ்சம் தான் கவர் பண்ணேன். தேங்காய் என் ஹஸ்பண்ட் வந்து தேங்காய் வச்சாங்க, தேங்காய் சாப்பிடலை, கிட்டேயே வரலை. ஸோ நான் அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க அவங்க அங்கே ப்ளூ கலர் சாரீ கட்டி உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் வந்து வாட்டர் can வச்சாங்க.
மணி தண்ணி திறந்து குடிக்குது.
அந்த வாட்டர் can அவங்க எழுந்து போன உடனே அந்த வாட்டர் can எடுத்துச்சு. எடுத்து அங்கே வந்து கேப் க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. அது அழகாக திறந்து தண்ணி குடித்து அவ குடிக்க முடியல, அது கீழே அப்படி போட்டுருச்சு.
ம்
அப்புறம் அந்த கீழே சாஞ்ச உடனே அங்கே இருக்க தண்ணி ஊற்றுச்சு, அதை கீழே வந்து குடிக்குது. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்க. அப்புறம்
கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து ஹோட்டல் போயிட்டு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகலான்னு இருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட husband வந்து வண்டி எடுத்துகிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க தண்ணி கேட்டாங்க. ஸோ தண்ணி எடுத்து வந்து கொடுத்துட்டு போகலான்னு வச்சுட்டு இப்போ பிளேஸ்லாம் பாருங்களேன், சூப்பராக இருக்கும் இந்த இடம்லாம். மலை மேலே இங்கே தான் எனக்கு Marriage ஆச்சு, இந்த கோயிலில் தான். ஸோ Marriage ஆனதுக்கப்புறம் இப்போ வந்து குழந்தையோட வந்திருக்கோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
மயக்கமாகுது எனக்கு, ஒரு மாதிரி இருக்குது.
ஐயோ புள்ள சாகுது போல.
இப்போ பார்த்திங்கன்னா நான் என்னோடய ஹஸ்பண்டோட எஃப்இசட் பைக் வந்து சரி ஓட்டி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டலான்னு ஏறி உட்காந்து எங்கள் ஹஸ்பண்ட் தான் சரி ஓட்டுறியா அப்படின்னு கேட்டாங்க. ஆ ஓட்டுறேன் ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்காந்து ஃபஸ்ட் டைம் இந்த பைக் ஓட்டுறேன். ஆல்ரெடி நான் கீர் பைக்லாம் ஓட்டியிருக்கேன், அதனால் எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஆனால் இதுதான் கொஞ்சம் வெயிட்டாக இருந்துச்சு. அப்புறம் என் சிஸ்டருமே அவளுமே ஓட்டுவா. ஆனால் எஃப்ஐசெட்டுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட் டைமு. இப்போ அவளுமே அங்கே தான் ஓட்ட ஆரம்பித்தா. அதை பாருங்கள் என்ன வேறு சரி சும்மாலாம் ஓட்டினா செட் ஆகாது, எனக்கு கொஞ்சம் கெத்தாக ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கூலிங் கிளாஸ்லாம் வாங்கி போட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாச்சு. அதில் என் ஹஸ்பண்ட் பயந்தது என்ன அப்படின்னா, ஏ குள்ளமாக இருக்க, எங்கன்னா போய் பள்ளம் திருப்புறப்ப பள்ளத்தில் எங்கன்னா போட்டுறாத, ஒழுங்காக போய் பொறுமையாக திரும்பி வா, நான் வேணால் வரட்டுமா வரட்டுமா கேட்டுட்டு இருந்தாங்க. அதுதான் கொஞ்சம் நான் ரொம்ப கொஞ்சம் என் பாப்பாவோட கொஞ்சம் நான் குள்ளமாக இருப்பேன். எல்லார் வீட்லேயும் எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். எங் எங்கள் வீட்டில் அப்படி தான். என்ன என்னை விட என் பாப்பா பார்த்தா தான் அவள் தான் அக்கான்னு சொல்லுவாங்க. நான் தங்கச்சி மாதிரி இருப்பேன் அவளுக்கு. அதனால் அவங்க அதை தான் கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க, ஹைட்டு கூட எட்டலை அப்படின்னு சொல்லிட்டு.
பைக் ஓட்டிட்டு வந்தாச்சு, ஜாலியாக இருந்துச்சு எனக்கு. ஃபர்ஸ்ட் டைம் எஃப்இசட் ஓட்டுறேன். ஸோ செம ஹாப்பி. கிருத்திகை கூட்டு போகலாம், ஆனால் எனக்கு ஹைட் எட்டல. ஸோ நம்ம வந்து கிருத்திகைலாம் கூட்டு போகக்கூடாதுன்ற ஒரு மாட காரணத்தினால அவனை விட்டுட்டு நான் மட்டும் ஓட்டிட்டு வந்துட்டேன். ஜாலியாக இருந்துச்சு. யார் யாரெல்லாம் லேடிஸ் நீங்களும் பைக் ஓட்டிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, சரி, அங்கே வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். சரி, பாய்.